Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டான மத்தி மீன் குழம்பு செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் வந்து சின்ன கடாயை வந்து வச்சுருக்கிறேன். இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் பெருஞ்சீரகம், 1/4 ஸ்பூன் சீரகம் எல்லாத்தையும் சேர்த்து ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து வந்து விட்டுப்போம். இந்த அளவுக்கு நல்லா வெடித்து நல்லா வாசனை வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வந்து வச்சிடலாம். இது நல்லா ஆறதுக்கப்புறம் நல்லா இடித்து வந்து எடுத்துப்போம். இப்போ வந்து ஒரு கடாயை வச்சுருக்கேன். அது வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து சேர்த்துருக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. நான் ஒரு வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை வந்து சேர்த்துப்போம். நீங்கள் மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். என்கிட்ட கிடைக்காத நான் வந்து பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துருக்கிறேன். நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் லைட்டாக கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கிடுச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன், லைட்டாக கீரி வந்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துப்போம். கொஞ்சமாக பூண்டு வந்து எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துப்போம். நீங்கள் தட்டி கூட போட்டுக்கலாம். அப்படியே முழுசாக வந்து சேர்க்குறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கி கொஞ்சம் வந்து சுருங்கி வந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மீன் குழம்புக்கு நம்ம வெங்காயம் எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து வதங்கி நல்லா கலரும் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு எல்லாமே நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நான் தக்காளியை நல்லா அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துப்போம். நம்ம தக்காளியை வந்து அரைச்சி சேர்க்கும் போது குழம்பு நல்லா திக்காகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் நல்லா பொடிசாகவும் கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி நல்லா சுருண்டு வந்து வரணும். அந்தளவுக்கு வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 1/4 கப் அளவுக்கு அரைச்ச தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் அரைக்காத இருந்தாலும் அப்படி சேர்த்துக்கலாம், நான் அரைச்சதுனால அப்படி சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 3/4 ஸ்பூன் சீரகத்தூள், 3/4 ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி வந்து எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துப்போம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி வந்து எடுத்துட்டோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி வந்து எடுத்துருக்கோம். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி இந்த அளவுக்கு நல்லா சுருங்கி எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் நல்லெண்ணெய் செய்கிறதுனால ரொம்ப ரொம்ப வாசமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்குமே ரொம்ப நல்லது. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. வறுத்து இடிச்சு வச்சுக்க வெந்தயம், சீரகம், பெருஞ்சீரக பொடியும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடுவோம்.
வெந்தயம் சீரகம் எல்லாத்தையுமே வந்து முழுசாக வந்து போட்டோம் அப்படின்னா யாருமே சாப்பிட மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி வறுத்து இடித்து போடும் போது குழம்போட மிக்ஸ் ஆகிடும், எல்லாருமே சாப்பிட்ருவாங்க, வேஸ்ட்டும் ஆகாது, வாசமும் ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. மசாலா எல்லாத்தையும் சேர்த்து இந்த அளவுக்கு சூப்பராக வதக்கி விட்டாச்சு. நான் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஊற போட்டு கரைச்சி வந்து வச்சிருக்கிறேன், அதை வந்து சேர்த்துப்போம். நீங்கள் உங்கள் புளிப்புக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் மசாலா எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இந்த மிக்ஸி ஜாரே அலசிட்டு வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் புளிப்பு எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்கலாம். புளிப்பு உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. காரம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வத்தத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுருவோம். புளி மசாலா தூள் பச்சை வாசனை எல்லாமே போய் குழம்பு கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். இப்போ ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சு நல்லா வந்து புளியோட பச்சை வாசனை எல்லாமே போய் இந்தளவுக்கு நல்லா திக்காகி வந்திருக்கு. ஏன்னா நல்லா பிரிஞ்சு வந்து ரொம்பவே வாசமாக வந்திருக்கு. இப்போ நம்ம மீன் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த மீன் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சால மீன் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி ரெசிபிக்கு எந்த மீனாலும் சேர்க்கலாம், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ மீன் சேர்த்துட்டேன். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு மீனை நல்லா வேக விட்டுடுவோம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. மீன் நல்லா வெந்திருக்கும். இப்போ சுட சுட சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்மளுடைய மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் meen kulambu recipes நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற மறக்காம செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.